வணக்கம் கண்ணு, இது திருச்சி மண்ணுங்க. வாங்க குட்டீஸ், இன்றைய வகுப்பு நம்ம எறும்பூரில் இனிப்பு திருவிழா அப்படின்னு உங்களுக்கு பிடித்த ஒரு கதை பார்க்க போகின்றோம், சரிங்களா? அதற்கு முன்னாடி புதுசாக நம்ம பதிவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கம்மா, ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். வாங்க இன்றைய வகுப்பு குட்டீஸ் எறும்பூரில் இனிப்பு விழா போகலாமா? தமிழ் புத்தகத்தில் பக்கம் இருபத்தி ரெண்டு எடுத்துக்கோங்கம்மா. எடுத்துக்கிட்டிங்களா? அந்த முதல் படத்தை பாருங்க. ம் பெரிய எறும்பு, சின்ன எறும்பு, நிறைய எறும்பு இருக்கா? எல்லாம் என் காட்டுக்குள்ளே இருக்காங்களா? அடுத்தது ரவுண்டாக ஏதோ இருக்கா? அப்புறம் லட்டு வச்சுருக்காங்களா? ஜாங்கிரியும் வச்சுருக்காங்களா? ஜிலேபியும் இருக்கா? இது எல்லாமே உங்களுக்கு பிடிக்குமா? ரொம்ப பிடிக்குமா? நல்லா சாப்பிடுவீங்களா? சரி வாங்க நம்ம வகுப்புக்குள்ளே போகலாமா? வாங்க நான் கதை சொல்கிறேன் கேளுங்க. எறும்பூரில் இனிப்பு விழா தலைப்பிலே நமக்கு கொடுத்துட்டாங்க. எறும்பூர் அப்படின்ற ஒரு ஊரில் இனிப்பு விழா. இப்போ எறும்பூரில் இனிப்பு விழானா என் யாரெல்லாம் போவாங்க அங்கே? எறும்பு தான் போவாங்க. எறும்பு எல்லாரும் பாருங்கள், அவங்க ஊரில் திருவிழான்னு சொல்லிட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக கிளம்பி போகிறாங்க. பார்த்தீங்கன்னா பாருங்க, நாங்கள் பாதுஷா கொண்டு வந்துள்ளோம். கொஞ்சம் எறும்பு வராங்க பார்த்தீங்களா? அவங்க சும்மா கையில் இல்லாமல் கையில் வரப்போ என்ன கொண்டு வராங்களாம், நாங்கள் எங்கள் பங்குக்கு பாதுஷா கொண்டு வந்துட்டோம் அப்படிங்கிறாங்க. அப்போ இன்னொரு குரூப்பு பார்த்தீங்கன்னா எறும்பு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் மட்டும் சும்மா வரல, நாங்களும் தான் நல்ல சுவையான நல்ல டேஸ்டான குலோப் ஜாமோட நாங்கள் வந்திருக்கோம். என்ன கொண்டு வந்திருக்கோம்? குலோப் ஜாம் கொண்டு வந்திருக்கோம். முதல்ல வந்திருக்கங்க என்ன கொண்டு வந்திருக்காங்க? பாதுஷா கொண்டு வந்திருக்காங்க, பாதுஷா இனிப்பு. இரண்டாவது வந்திருக்கிற எறும்புகள் சுவையான குலோப் ஜாமுன் கொண்டு வந்திருக்கிறாங்கம்மா. அடுத்தது பாருங்க, அடுத்த செட் ஆஃப் வராங்க பார்த்தீங்களா? முழிச்சு முழிச்சுக்கிட்டு எல்லாம் உருட்டி உருட்டிட்டு வராங்க பாருங்க எறும்பெல்லாம். அவங்க என்ன சொல்கிறாங்க? நாங்கள் ஜாங்கிரி எடுத்துகிட்டு வந்துள்ளோம். பாதுஷா என்ன பெரிய பாதுஷா, குலோப்ஜான் என்ன பெரிய குலோப்ஜான், நாங்கள் பாருங்க ஜாங்கிரி சூப்பராக அப்படியே தேன் சொட்ட சொட்ட எடுத்துகிட்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறாங்க. அடுத்தது பாருங்களேன், இன்னொரு குரூப் வந்து என்ன சொல்கிறாங்க? எங்களுடைய பங்கு ஜிலேபி. என்ன பெரிய பாதுஷா, குலோப்ஜான், ஜாங்கிரி, நாங்கள் பாருங்க ஜிலேபி கொண்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறாங்க. இப்போ பாருங்க, எறும்பூர் அப்படின்ற ஒரு ஊரில் திருவிழா, அதுக்கு எல்லா ஊர்லேருந்தும் எறும்புகள் எல்லாரும் கிளம்பி போகிறாங்க.
முதல்ல போகிறவங்க பாதுஷா கொண்டு போகிறாங்க அந்த இனிப்பு. இரண்டாவது போகிற எறும்புகள்லாம் குலோப்ஜான் கொண்டுட்டு போகிறாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குமா அந்த குலோப்ஜான், அதை கொண்டுட்டு போகிறாங்க. அடுத்ததாக போகிற எறும்புகள் எல்லாரும் ஜாங்கிரி எடுத்துகிட்டு போகிறாங்க. எங்கே எடுத்துகிட்டு போகிறாங்க? எல்லாரும் திருவிழாவில் போய் ஜாலியாக சாப்பிட எடுத்துகிட்டு போகிறாங்க. அடுத்தது பாருங்க, இன்னொரு குரூப் வராங்களே எறும்புகள், அவங்க என்ன சொல்கிறாங்க? நாங்கள் ஜிலேபி கொண்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறாங்க. கடைசியாக எல்லா எறும்புகளும் ஒன்றாக சேர்ந்து இனிப்பு திருவிழா கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க? சுவையான இனிப்புகள் எடுத்துகிட்டு போனாங்க பார்த்தீங்களா? அந்த இனிப்புகளை எல்லா எறும்புகளும் வச்சு நல்லா ஜாலியாக சாப்பிட்டுட்டு, மகிழ்ச்சியாக சாப்பிட்டுட்டு, நல்லா டான்ஸ் ஆடிட்டு, நல்லா ஜாலியாக திருவிழாவை முடிச்சுக்கிறாங்கம்மா. இதுதான் எறும்பூரில் இனிப்பு விழா. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாளைய வகுப்பில் நம்ம மீண்டும் சந்திக்கலாம். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வையகம். நன்றி குட்டீஸ்.